Hi friends, welcome to our channel. பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இம்மண்ணில் அவதரித்த முத்து வடுகநாதர் பற்றி தாங்க பேச போகிறேன். ஸ்ரீ வராகி உபாசனையில் சிறந்து விளங்கி உயர்ந்த நிலையை அடைஞ்சவருங்க. பூமியில் வாழும் உயிர்களுக்கும் மட்டுமல்லாமல் தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் சித்தர் அருள் புரிஞ்சு வந்திருக்காருங்க. வாத்தியார் ஐயான்னு தான் எல்லாரும் அன்போடு அழைச்சி வந்திருக்காங்க. சித்தர்களோட குரு மண்டலங்களில் ஒன்றாக ஸ்ரீ வராகி குரு மண்டலத்தில் தோன்றியவருங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பீதாம்பர சாமியார் என்ற வகையினர் இருந்தாங்க. ஊர் ஊராக சென்று அங்குள்ள மக்களை பயமுறுத்தி பொருட்களை பிடுங்கி வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஒரு முறை சிங்கமனூருக்கு அவங்கெல்லாம் வந்தாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் ரொம்ப பயந்து போனாங்க. முத்துவடுகரிடம் சென்று எல்லாரும் முறையிட்டாங்க, எங்களை காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு. மந்திர தந்திரங்களால் மிரட்டல் தொழிலில் ஈடுபட்டு வந்த பீதாம்பர சாமியார்களின் இருப்பிடத்துக்கே நேரில் சென்று முத்துவடுகர் வித்தைகள் செய்து மக்களை ஏமாற்றி பயமுறுத்தி வரும் நீங்கள் உங்கள் வித்தைகளை என்னிடம் காட்டுங்கள், இல்லைன்னா நான் உங்ககிட்ட என்னோட வித்தையை காட்டுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்ட தீயவர்கள் முத்துவடுகரை வித்தைகள் செய்து காட்டுமாறு எகத்தாளம் செஞ்சாங்க. அவரால் அப்படி செய்ய முடியாது என்பது அவங்களோட எண்ணம். உன்னுடைய கோவணத்தை பாம்பாக்கி காட்டு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. அதுக்கு முத்துவடுகர் வந்து அவருடைய கோவணத்தை துண்டு துண்டாக நறுக்கி அந்த துண்டை எடுத்து கையில் எடுத்து அவர் வாய்க்கிட்ட பக்கத்தில் வச்சு அவர் வாராகி அம்மாவை மனமுருகி வேண்டி அதை கீழே தூக்கி வீசினார். வீசினதும் அது எல்லாம் சிறு சிறு பாம்புகளாக மாறி அவங்கள துரத்த ஆரம்பிச்சது. துரத்துனதில் பயந்து போய் ஓட ஆரம்பித்தாங்க. ஓட ஆரம்பித்தோடனே பாம்புகளெல்லாம் அவங்கள கடிக்க ஆரம்பிச்சது. அவங்க வீதியில் ஓட ஆரம்பித்தாங்க. வீதியில் உள்ள தெரு நாய்க்கள் எல்லாம் அவர்களை கடிச்சது. வலி தாங்க முடியாமல் தெருவில் உருண்டு புரண்டு அவர்களோட ஆடைகள் எல்லாமே அலறினாங்க. தங்களோட கணவன்மார்கள் படும் துன்பத்தை பார்க்க முடியாமல் போலி சாமியாரோட மனைவிகள் எல்லாம் முத்துவடுகநாதரிடம் சென்று மன்னித்தருளுமாறு வேண்டினாங்க. கெட்டவர்களும் முத்துவடுகநாதரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. இப்படி ஒரு அதிசயத்தை செஞ்சு அந்த ஊர் மக்களை எல்லாம் மகிழ்ச்சிப்படுத்தினார். எந்த ஒரு கெட்ட சக்தியும் அந்த ஊருக்கு வராமல் இருக்க மந்திரத்தை வந்து தனக்குள்ள அடக்கி மக்களின் நன்மைக்கு பயன்படுமாறு செஞ்சார். கொடிய விஷமுடைய பாம்பு, தேள், பூரான் போன்ற எதை எதையாவது கண்டுவிட்டால் வாத்தியார் ஐயா உன் காப்பு என்று மனமுருகி வேண்டினாலே அந்த பூச்சிகள் எல்லாம் அங்கிருந்து ஓடி போயிருமா. அவரோட வீட்லேயே வராகி அம்மனுக்கு ஒரு இடம் ஒதுக்கி அவங்கள வழிபாடு செஞ்சு அவங்களுக்கு படையல் வச்சு அவர் மனமுருகி வேண்டி வழிபாடு செஞ்சு வந்தார்.
மக்களோட நன்மைக்காக பாடுபடும் வடுகநாதருக்கு திருமணம் செஞ்சு வைக்கலான்னு அந்த ஊர் மக்கள் வந்து விரும்பினாங்க. அப்போ நெட்டூர் அருகே குறிஞ்சி எனும் கிராமத்தில் பொண்ணு பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. அவருக்கு பழனியாண்டி, விஜயன், சேவக பெருமாள், குமராயின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. ஒரு சமயத்தில் பேதி நோய் வந்து சிங்கம்பனூரில் பரவி இருந்தது. இந்நோயை கட்டுப்படுத்துறதுக்கு வடுகநாதர்கிட்ட எல்லாரும் முறையிட்டாங்க. அவர் மக்கள்கிட்ட குடம் நிறைய கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அவங்களும் ஒரு குடம் நிறைய கள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரே மூச்சில் குடித்தார். அடுத்த நிமிஷமே ஊரில் பரவியிருந்த அந்த நோய் பறந்து போயிருச்சு. அதே மாதிரி வ அவங்க வளர்த்து வந்த ஆடு மாடுகளை வந்து திருடர்களிடமிருந்தும் பிற விலங்குகளிடமிருந்தும் காப்பாற்றணும்னு வடுகநாதர்களிடம் கேட்டுக்கொண்டாங்க. ஆடு மாடுகளை காப்பாற்றுவதற்காக கொடிய விலங்குகளையே காவலுக்கு வச்சாரு. இதை பார்த்த ஊர் மக்கள் ரொம்பவே பிரமிப்பில் ஆழ்ந்து போனாங்க. அந்த ஊர் மக்கள் நன்றி விசுவாசத்தோட ஆண்டுதோறும் விஜயதசமி நன்னாளில் இரண்டு செங்கிடாக்களை தேவி வழிபாட்டிற்காக வழங்கினாங்க. ஒரு நாள் ஒருத்தன் வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தன் வந்து முத்துவடுகரை சோதிக்கிறதுக்கு விரும்பினான். அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குச்சி இருக்கிற இடத்துல பாம்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயந்து ஓடுன மாதிரி நடிச்சு ஓடும்போது சூறை முள் குத்தி அது பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வடுகநாதரை பார்க்கறக்கு வந்தான். என்னை பாம்பு கடிச்சிருச்சு, இந்த விஷத்தை வந்து முறிக்கணும் நீங்கள் தான் சொல்லிட்டு அவன் கேட்டான். ஞான திருஷ்டியால் கண்டுபிடித்தவர், நீ கண்டது பாம்பு, கடித்தது சூறை, வீம்பு பிடித்தவனே உனக்கு விஷம் தீராது என்று சொல்லினார். அப்புறம் விஷம் தலைக்கேறி அந்த நாத்திகன் அங்கேயே இறந்து போனான். குற்றவாளிகளை மன் மன்னிக்கும் குணம் சித்தர்களுக்கு உண்டு. ஆனால் ஆணவக்காரர்களுக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது. முத்துவடுகநாதர் எந்தவித சித்துக்களிலும் ஈடுபாடு கொண்டதே இல்லை. ஆனாலும் புனிதமான வாராகியை பூஜித்ததால் சக்தி நிறைந்தவராக இருந்தார். இதனால் அவர் எங்கும் சென்றாலும் சித்திகள் தானாகவே வந்தது. அவருடைய தொண்ணூற்றி ஆறாவது வயதில் உயிர் மூச்சை தனது உடலில் ஒடுக்கி ஜீவ சமாதி அடைந்து அடைந்தார் முத்துவடுகநாதர். ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற மந்திரங்களால் கஷ்டப்படும் மக்களுக்கு ஸ்ரீ வாராகி திருக்கோயில் அல்லது முத்துவடுகநாதரின் ஜீவ சமாதிக்கு வந்து தேன், பால், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற பன்னெண்டு வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்தால் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்திடும்.